எதையாவது பேப்பர்ல தப்பா எழுதி வச்சு அதை அடிக்கிற ஆளா நீங்க? தினசரி இந்தந்த வேலைலாம் நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை எழுதி வச்சுட்டு அதையும் வேலை முடிஞ்சவொடனே அடிக்கிற ஆளா நீங்க? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் and welcome to Tamil Audio Video Hub. நான் உங்கள் சரா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அட இது தெரியாம போச்சு சீரியஸ். நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை எழுதிட்டு அதை குறுக்கால கோடு கிழிச்சு அடிச்சா அது முழுசா மறையவே மறையாது. யார் வேணா அதை ஈஸியா எடுத்து படிச்சிடலாம். டேய் நான் தான் கோடு கிழிச்சிட்டேனடா, அப்புறம் எப்படா அதை எடுத்து படிப்பாங்கன்னு நீங்க கேட்கலாம். நீங்க எப்படி கேட்கறது? போக்கிரி படத்துல வடிவேலு விதவிதமா கெட்ட போட்டு வந்தாலும் அந்த பசங்க கண்டுபிடிச்சிருவாங்க, டேய் பாடி சோடா அப்படின்னு. அப்ப வடிவேலு கேட்பாப்ல, எப்படா கண்டுபிடிக்கிறீங்க
எப்படா கண்டுபிடிக்கிறீங்க? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா?
நாங்க எதுக்குடா ஆளை வச்சு ஃபாலோ பண்றோம்? உன் கொண்ட தாண்டா உன்ன ஃபாலோ பண்ணு.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
அப்படின்னு நீங்க கேட்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்க குறுக்கால கோடுக்கு விழிச்சு மறைக்கிறதால அந்த விஷயம் முழுசா மறைஞ்சு போகாது. யார் வேணா ஈஸியா எடுத்து படிச்சிடலாம். இங்க என்ன வேணா எழுதி வச்சிருக்கலாம். உதாரணத்துக்கு கரண்ட் பில் கட்டணும், புதுச்சட்டி வாங்கணும், டவுன்லோட் பண்ணி வச்ச மியா கலிஃபா வீடியோவை ஹைட் பண்ணணும், இல்ல அதை பார்க்கணும், உங்க காதலிக்கு ஒரு கவிதை எழுதணும், இல்ல ஏதாவது கவிதை மாதிரி ஏதாவது எழுதி அதை கிறுக்கி வச்சிருப்பீங்க,
ரோஸு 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 அழகான ரோஸு நீ, பீஸு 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 எனக்கு ஏத்த பீஸு நீ.
இல்ல ஏதாவது ஒரு லவ் லெட்டர், இந்த அன்னியன் படத்துல அம்பி எழுதுற மாதிரி ஏதாவது ஒரு லவ் லெட்டர் எழுதி வச்சிருப்பீங்க.
Love letter. May I come in?
தேவையில்லை.
இப்படி என்னத்தையாவது எழுதி வச்சு அதை கண்ணா பின்னான்னு கிறுக்கி வச்சிருப்பீங்க. கிறுக்கி மறைக்க பார்த்திருப்பீங்க. எதுக்கு இவ்வளவு சிரமம் பண்ணணும்? நீங்க என்ன பண்ணாலுமே அதை எட்டி பாக்குறதுக்கு, கமெண்ட் அடிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிறதுல அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அதை வச்சு நம்மளை கிண்டல் பண்றதுல இன்னும் சந்தோஷம். இப்படி இந்த மாதிரி எட்டி பாக்குற, உத்து பாக்குற, அதை படிச்சு பாக்குற கேவலமான பிஹேவியர் இருக்கிறவங்கள்ட்ட இருந்து நீங்கள உங்கள் பிரைவசியை காப்பாத்திக்க ஒரு ஈஸியான வழி இருக்கு. நீங்க எதையாவது எழுதிட்டீங்க, அது ஒரு உங்க பிரைவேட்டான விஷயமா இருக்கட்டும், ஒரு ஃபோன் நம்பரா இருக்கட்டும், இல்ல ஏதாவது ஒரு தனிப்பட்ட தகவலா இருக்கட்டும், அதை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு மேல திருப்பி வேற ஏதாவது ஒரு வார்த்தையை எழுதி விட்டுருங்க. இப்ப அனிமல் எழுதிருக்கீங்களா, அந்த வார்த்தையை மறைக்கணுமா? அதுக்கு மேல இந்தியான்ற ஒரு வார்த்தையை எழுதி விட்டுருங்க. வேற வேற எழுத்தை அது மேல எழுதி வச்சிருங்க. இப்படி எழுதி வைக்கிறப்போ எந்த கொம்பனாலும் உங்க ரகசியத்தை படிக்க முடியாது. சிதம்பர ரகசியத்தை விட ரகசியமா உங்க வாழ்க்கையை வச்சிருக்கிற ஒரு சக்கரவர்த்தியா வாழலாம்.
சக்கரவர்த்தியா வாழலாம்.
மீண்டும் இது போன்ற நல்ல தகவல்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி விட்டுருங்க.